இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஜனவரி மாதம் 17ஆம் நாள் இன்று புனித வனத்தந்தோனியார் என்பவரை நினைவு கூறுகின்றோம். இவர் எகிப்து நாட்டில் உள்ள கோமா என்றும் சிற்றூரில் மிக வசதி படைத்த செல்வமிக்க குடும்பத்தில் கிபி 251ஆம் ஆண்டில் பிறந்தார். சுமார் 18 வயதில் பெற்றோர்களை இழந்த இவருக்கு தம்முடைய திருமணமாகாத உடன் பிறந்த சகோதரியை கவனிக்கும் பொறுப்பை ஏற்றார். தினம் தவறாது திருப்பலி பங்கெடுத்தார். சிறிது காலத்திலேயே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி அறிவுரையான உமக்குள்ள யாவற்றையும் விற்று ஏழைகளுக்கு கொடும், அப்போது விண்ணகத்தில் நீர் செல்வராயிருப்பீர், பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்ற லூக்கா நற்செய்தி 18ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திற்கு ஏற்றவாறு வாழ முடிவெடுத்த புனித வனத்தந்தோனியார் தன் சொத்துக்கள் செல்வங்கள் அனைத்தையும் ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுத்துவிட்டு தமது சகோதரியை கிறிஸ்தவ கன்னியர் குழு ஒன்றில் விட்டுவிட்டு இயேசுவை தேடி தனிமையில் பாலைவனத்திற்கு சென்று தவ வாழ்வு வாழ்ந்தார். பாலைவனத்தில் சிறிய இல்லம் ஒன்றை அமைத்து கடுமையான வாழ்வு வாழ்ந்தார். ஏறக்குறைய 20 ஆண்டுகள் காட்டிலும் பாலைவனத்திலும் வாழ்ந்தார். பின்னர் இவர் அரசர் மாக்சிமினஸ் டாசா என்பவருடன் இணைந்து கிறிஸ்தவ மக்களுக்கு பல அறிவுரைகளை வழங்கினார். மேலும் அவ்வரசருக்கு ஆலோசகராகவும் பணியாற்றினார். துறவிகள் பலரின் வாழ்வுக்கு வழிகாட்டினார். இவர் வாழ்ந்த வாழ்க்கையை கண்ட பல இளைஞர்கள் இவரை பின்பற்றி குருவானார்கள். இவர் தன்னை பின்பற்றிய மற்ற துறவிகளையும் பாலைவனத்தில் கதவு இல்லாமல் அமைக்கப்பட்ட குடிசைகளில் வாழ வைத்தார். இவர் தன்னுடன் வாழ்ந்த அனைத்து குருக்களுக்கும் இறைவன் தனக்களித்த அன்பை வாரி வழங்கி தந்தையாய் இருந்தார். தனது துறவிகளுக்காக எதிரிகளால் பல முறை வேதனைக்குட்படுத்தப்பட்டார். டயோக்ளசியன் என்ற அரசன் கிறிஸ்தவர்களை துன்புறுத்திய போது உறுதியுடன் நம்பிக்கையை அறிக்கையிடுமாறு புனித அந்தோனியார் அவர்களை ஊக்குவித்தார். ஆரியன் ஆதரவாளர்களுக்கு எதிராக போராடிய அத்தானசியஸ்க்கு துணை நின்றார். கரடு முரடான கட்டாந்தரையில் படுத்து உறங்கி உப்பும் ரொட்டி துண்டும் உண்டு உடலை உறுத்து வாழ்ந்தார். புனிதரின் பக்தி முயற்சியை முறியடிக்க சாத்தான் பல வகைகளில் சோதித்தான். அந்தோனியார் பல சோதனையை எதிர்கொண்டார். பலமுறை சாத்தான் அவரை சோதித்தது. ஒரு முறை சாத்தான் பெண் வேடமிட்டு வந்து சோதிக்க சிலுவை அடையாளத்தால் அவனை முறியடித்தார். மறுமுறை தங்க வெள்ளிக்கட்டிகளை பாதையில் இட்டு பொருளாசையால் சோதிக்க அந்தோனியார் அதை ஒரு பொருட்டாய் மதிக்காமல் இயேசுவின் பெயரால் விரட்டியடித்தார். சிலுவை அடையாளத்தினாலும் இயேசுவின் பெயராலும் ஜெபத்தாலும் பேய்களை எல்லாம் சிதறடித்தார். தமது இறுதி காலம் நெருங்கியதை உணர்ந்த வனத்தந்தோனியார் தமது சீடர்கள் அனைவரையும் புனித மகாரியஸ் என்ற துறவியை பின் செல்ல அறிவுறுத்தினார். தமது அங்கி ஒன்றை புனித அத்தானசியஸ் என்பவருக்கு அளிக்கும்படி அறிவுறுத்தினார். மற்றொரு அங்கினை தமது சீடர்களில் ஒருவரான புனித சேராபியனுக்கு அளிக்கும்படி அறிவுறுத்தினார்.
கிபி 356ஆம் ஆண்டு அவர் மரிக்கவே அவரது விருப்பப்படி அவரது சீடர் துறவிகளைத் தவிர வேறு எவருக்கும் தெரியாமல் அவரது இறுதி சடங்கு நடைபெற்றது. அவருடைய கல்லறை இரகசியமாக மறைக்கப்பட்டது. ஏனென்றால் கல்லறை வெளிப்படையாக இருந்தால் மக்கள் தம் கல்லறையே பெரிதாக எண்ணி படைத்த இறைவனை மறந்து விடுவார்கள் என்று அவர் கருதியதே இதற்கு காரணம். புனித வனத்தந்தோனியார் தோல் நோய்கள், கூடை நெய்வோர், சவக்கிடங்கு தோண்டுவோருக்கு பாதுகாவலராய் இருக்கின்றார். நமது உடலில் ஏதேனும் தோல் நோய்கள் இருந்தால் இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தால் சுகம் பெறுவோம். நாள்தோறும் இறைவனின் சித்தத்தை ஏற்று நன்மை செய்வோம்.